Milky Mist company நம்ம எல்லாரும் நோட் பண்ணியிருப்போம். இந்த கீ, பன்னீர் அண்ட் then இந்த மில்க் ஷேக், இந்த மாதிரி மில்கி மிஸ்ட்ன்ற ப்ராடக்ட் வந்து நம்ம எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணியிருப்போம். இந்த கம்பெனியோட ஐபிஓ வந்து இப்போ வரப்போகுது அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து போயிருக்கு. ஏன்னா இவங்க செபி கிட்ட வந்து ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க, அவங்களோட பேப்பர்ஸ் வந்து சப்மிட் பண்ணிருக்காங்க, நாங்க ஐபிஓ போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரை சேர்ந்த இந்த தமிழ்நாடு பேஸ் பண்ண இந்த ஒரு கம்பெனி வந்து ஐபிஓக்கு வந்து வர போறாங்க. ஈரோட்ல இருக்கு இவங்களோட ஹெட் குவார்டர்ஸ்ன்றது. இவங்க வந்து இந்த அமுல் மாதிரியோ ஆவின் மாதிரியோ அந்த மாதிரி ஒரு கம்பெனி கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து இந்த லிக்விட் மில்க் வந்து விற்பாங்க, லூஸ்ல வந்து பாக்கெட் மில்க் வந்து விற்பாங்க, இந்த ஹாஃப் லிட்டர் ஒரு லிட்டர்னு சொல்லிட்டு. பட் நீங்க மில்கி மிஸ்ட் கிட்ட அந்த மாதிரி ப்ராடக்ட் எதிர்பார்க்க முடியாது. கீ, கர்ட் அண்ட் then இந்த மில்க் ரிலேட்டடான அந்த எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் என்னென்ன கொடுக்குறாங்க, இந்த மில்க் ஷேக்ஸ் மாதிரியா இருக்கட்டும், இல்ல ஐஸ்கிரீம் மாதிரியா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் இவங்க கான்சென்ட்ரேஷன் வந்து இருக்கும். இதை தாண்டி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து மில்கி மிஸ்ட்ல இருக்கு. நீங்க எல்லாரும் நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க. இந்த யோகா ஆர்ட்னு சொல்லுவாங்க, அது இருக்கு, சீஸ், பட்டர் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட் வந்து இவங்களோட பைப் லைன்ல வந்து இருக்கு. ஸோ இந்த ப்ராடக்ட்ல வச்சிருக்க இந்த மில்கி மிஸ்ட் கம்பெனி வந்து ஐபிஓ வந்து போட போறாங்க. ரெண்டாயிரம் கோடி வந்து ரைஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டாயிரம் கோடியில எழுநூத்தி ஐம்பது கோடி வந்து லோன் ரீபேமெண்ட்காக வந்து கொடுக்க போறாங்க. இல்ல அப்படின்னா ப்ரீபேமெண்ட் எதனா வாங்கியிருந்தாங்கன்னா அதை கொடுக்கறதுக்காக வச்சிருக்காங்க. நானூத்தி பன்னெண்டு கோடி வந்து இந்த பெருந்துறையில ஒரு புது பிளான்ட் ஒன்று திறக்க போறாங்களாம். ஸோ அங்க வந்து இந்த மில்கி மிஸ்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து தயாரிக்க போறாங்க. அதுக்கு ஒரு நானூத்தி பதினாலு கோடி. நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி வந்து டிப்ளாய்மெண்ட் பண்றதுக்காக இந்த கூலர்ஸ், ஃப்ரீசர்ஸ் ஃபுல்லாவே வந்து இது milk based product and then ஃபுல்லாவே கூலிங் எக்யூப்மெண்ட் வந்து தேவை. அதுக்கு வந்து ஒரு நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி வந்து தேவைப்படுதுன்றாங்க. மீதி இருக்க பேலன்ஸ் அமௌண்ட் எல்லாமே கார்பரேட் யூஸ்க்காக யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் கோடியில ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி வந்து ஃப்ரெஷ் ஈக்விட்டி ஷேர்ஸா வந்து வரப்போகுது. மீதி இருக்க இருநூத்தி ஐம்பது கோடி வந்து ஆஃபர் ஃபார் சேல். ஸோ அந்த ஆஃபர் ஃபார் சேல்ன்றது ப்ரொமோட்டருக்கு வந்து போக போகுது. இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டரா இருக்கவங்க சதீஷ்குமார் டீன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அண்ட் then Anitha எஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ இந்த ஐபிஓ வந்து வரட்டும், வந்துச்சு அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணலாம். எனக்கும் இந்த கம்பெனி மேல வந்து ஒரு கண்ணு இருக்கு, பார்க்கலாம் இந்த ஐபிஓ வரும்போது எப்படி இருக்குன்னு.